அப்ரோஸ் தம்பி என்ன கமெண்ட் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு அவ்வளவா இங்கிலீஷ் வராது. கொஞ்சம் தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஹோட்டல்ல ஐம்பது பேர் பலியா? காமெடியா அது? அக்கா நல்லா படிங்க. நல்லா தான் படித்தேன். ஐம்பது பேர் பலின்னதே நான் நிஜமா மாட்டேங்குது நினச்சிட்டேன். அண்ணா காமெடின்றாரு. அப்பளம் சரிஞ்சு ஐம்பது பேர் பலியா? ஐம்பது அப்பளமா? அப்புறம் சூப்பர், நல்ல காமெடி. சேகரண்ணா நீங்க வெறும் மூணாவது தான் படிச்சேன்னு சொல்றீங்க. நல்லா இங்கிலீஷு எல்லாமே பரவாயில்ல, நல்லா படிக்கிறீங்க. Brilliant student. ஆமா, கொஞ்சம் நான் நான் என்ன பண்ணிட்டேன், என் மேல தப்பு இல்லைண்ணா. நான் நைன்த்துக்கு போனேன். நைன்த்தில் ஸ்கூலில் பேருக்கு தான் இங்கிலீஷ் டீச்சருன்ட்டு வரவே மாட்டாங்க. டென்த்தில் புது டீச்சர் வராங்க வராங்க வராங்க, அந்த வருஷமே போயிடுச்சு. ஏதோ நான் பாஸ் ஆனதே பெரிய விஷயம். லெவன்த்தில் அது கண்டுக்கவே மாட்டாங்க. ப்ளஸ் டூலேயும் சேம் அதே மாதிரி தான். அந்த டீச்சர் வராங்க, புதுசாக ஒரு டீச்சர் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லுவாங்க, வரவே மாட்டாங்க. வேறு டீச்சர் வேறு சப்ஜெக்டில் எடுக்கிறவங்க வந்து அது இங்கிலீஷும் கொஞ்சம் எடுப்பாங்க, வேணுன்ற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாங்க. அதனால தான் போச்சு. கடைசி பெஞ்ச் இல்லை, மூணாவது பெஞ்சு. கடைசி பெஞ்சு இல்லை, மூணாவது பெஞ்சு. நமக்கு வருது அக்கா படிப்பு. ஓகே குட், நல்லா படிங்க. சத்யா ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய்.
சாப்பிட்டியா சத்தியம்மா? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சேகர் அண்ணா, இது எங்க அக்கா பொண்ணு சத்யான்ட்டு பாருங்க, ஹாய் சொல்லியிருக்கு. சரிடா தங்கச்சி, அண்ணன் கிளம்புற வேலையா? Okay okay, bye. சாப்பிட்டியா அக்கா? நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கான்? தம்பி சும்மாதான் வீட்ல. Okay okay. அம்மா வேலைக்கு கிளம்பிடுச்சா? அக்கா தமிழ்ல டைப் எப்படி பண்றது? அப்படியா? நீங்க டைப் பண்றது கீழே ஒரு மாதிரி உலக உருண்டை மாதிரி இருக்கும்ல, அது மேல கிளிக் பண்ணீங்கன்னா மேல அப்படியே ஆப்ஷன் கேட்கும் பாருங்க. லாஸ்ட்ல தான் இந்த தமிழ்லன்னு கேட்குது, சில ஆப்ஷன் கேட்கும், ட்ரை பண்ணி பாருங்க.